வணக்கம் நேயர்களே, இன்று நாம் பார்க்கவிருப்பது அரசியல் தேர்தல் வியூக அமைப்பாளராக தமிழகத்தில் செயலாற்றிய தற்பொழுது அகில இந்திய அளவில் காங்கிரசுக்கு செயலாற்றி கொண்டிருக்கக்கூடிய சுனிலின் பங்களிப்பு இங்கு எப்படி இருந்தது என்பது பற்றிய ஒரு பார்வை. அவரது பங்களிப்புடன் எனது திறமையும் அப்போது நான் தந்த எல்லா ஆதாரம் கையில் ரெக்கார்டு வச்சுருக்கேன். ஆனால் நான் தந்ததை புறக்கணித்து விட்டு அவர் சொன்னதை நம்பி எப்படியெல்லாம் தோற்றார்கள், யார் எப்படி என்பதை பற்றிய ஒரு விரிவான அலசல் தான் இது. உதாரணமாக நான் வந்து எப்போவுமே ஒரு இடைத்தேர்தல் வருதுனால அட்வான்ஸாக போய் ஸ்கேன் பண்ணி அப்படியே ரிப்போர்ட்டு டைப் அடித்து கொடுத்துருப்பேன். நான் ஒரு இயக்கத்தில் பணியாற்றினேன் தெரியும் இல்லையா? எல்லா இடைத்தேர்தலும் பண்ணியிருக்கேன். திருச்செந்தூர், கம்பம் ஒன்றும் பாக்கி இல்லை. என்ன அதாவது திருமங்கலமே செஞ்சு கொடுத்ததுன்னா அதை ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இந்த செஞ்சு கொடுத்ததுன்னா பேர் வாங்கினது யார் யாரோ ரைட்டு. என்ன அது மாதிரி மதுரை மேற்கில் தான் முதல் ஆய்வு ஆரம்பம். தொடர்ந்து எல்லா இடைத்தேர்தலும் பண்ணியிருக்கேன், எல்லா பொது தேர்தலும் பண்ணேன். அவ்வாறாக ஏன்னா இடைத்தேர்தல் அனைத்தும் 100% சக்ஸஸ் பண்ணேன். அதில் சம்மந்தப்பட்ட 4-5 அமைச்சர்களுக்கும் அந்தந்த பகுதிக்கு செஞ்சு கொடுப்பேன். அவங்க பாராட்டுவாங்க, எல்லாம் நடந்தது. ஏன்னா 2000 அது இது ஆக இதில் வந்து என்னென்னா அந்த சக்ஸஸ் கிடைக்க கிடைக்க அதில் ஒரு ஆர்வம் பெரிய லெவலில் வரும். அது யாராக இருந்தாலும் அப்படித்தான் நடக்கணும். எனக்கு அந்த ஆர்வம் அதிகரித்து கொண்டே போனது ஆய்வு செய்கிறது. அதனால் யாரும் செய்ய சொல்லியில் என்னை அந்த கட்சியில் சொல்லலை. நான் அவரோட செஞ்சு கொடுக்குறேன், அதே ரிசல்ட்டு வருது, தெரிஞ்சவங்க பாராட்டுறாங்க. திரும்ப திரும்ப நான் என் கை காசை போட்டு என் செலவில் தான் யாரும் சொல்லாமலே தொடர்ந்து எல்லா இடைத்தேர்தலும் செய்கிறேன். பொது தேர்தலுக்கும் சார்ட்டை ப்ரிப்பேர் பண்ணுறேன். இப்படி அப்போ வந்து பொது தேர்தல் மக்கள் மனநிலை ஓரளவு அறிந்த விஷயமாக இருந்தது. திமுகன்ற ஆளுங்கட்சி அப்போ சின்ன எதிர்ப்புணர்வு இருக்கும். ஏன்னா இருந்தாலும் மற்ற கட்சிகளின் பலம், எதிர்கட்சி இதெல்லாம் கால்குலேட் பண்ணுறப்ப ஒரு எனக்கு தெள்ள தெளிவாக அன்னைக்கு காங்கிரீட்டாக தெரிஞ்ச விஷயம். ஆனால் அன்றைக்கு அதுக்கு முன்னாடி தேர்தலில் தேமுதிக 11% வாக்கை வாங்கியிருந்தது, 10.5%. ஏன்னா அப்போ அதையெல்லாம் கால்குலேட் பண்ணுறப்போ ஒன்று மட்டும் புரிந்தது. என்ன புரிந்ததுன்னா, நம்பர் 1 டைப் என்னென்னா, தேமுதிக தனியாக நின்றுவிட்டால் திமுக கூட்டணி வெற்றியை பெற்றுவிடும். காரணம் பணபலம் உதவியுடன். நம்பர் 2, தேமுதிக ஒருவேளை அதிமுகவுடன் சேர்ந்து விட்டால் அக்கூட்டணி ஏறத்தாழ 200 சீட்டு 180 தாண்டி போய்விடும். இதுவும் அந்த ஆய்வில் குறிப்பிட்டிருந்தேன். நம்பர் 3, அதே தேமுதிக திமுகவுடன் சேர்ந்து விட்டால் திமுக கூட்டணியும் 200 சீட்டை பெறும். இவ்வாறு 3 விதமாக சார்ட் ப்ரிப்பேர் பண்ணி சார்ட்டு மட்டும் இல்லை, டைப் 1ல் நடந்தால் எந்த தொகுதியில் அதிமுக ஜெயிக்கும், எந்த தொகுதியில் திமுக கூட்டணி ஜெயிக்கும், தேமுதிக ஏதாவது ஜெயிக்குமா இப்படிங்கிறது. டைப் 2க்கும் அதுக்கும் அதிமுக எந்தெந்த தொகுதி சட்டமன்றத்திலெல்லாம் ஜெயிக்கும், திமுக எந்தெந்த சட்டமன்றம்லாம் ஜெயிக்கும், இந்த மாதிரி அந்த டைப் 2 எல்லாம் சட்டமன்ற வாரியாகவே பிரித்து எத்தனை 6 மாதம் முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். ப்ரிப்பேர் பண்ணி நானும் எல்லா இடத்துக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். எல்லாம் வாசிக்கிறாங்க, வாக்குறாங்க, வச்சுக்கிறாங்க. அமைச்சர்கள் அந்த குறிப்பாடு இடைத்தேர்தலில் என் திறமையை நிரூபிச்சின அந்த 3-4 அமைச்சர்கள் அவங்கக்கிட்ட எல்லாம் போய் கொடுத்து இதை உரிய இடங்களில் சேர்த்து கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணுங்க. தேமுதிக யாருடன் சேருகிறதோ அவர்களுக்கு வெற்றி, தேமுதிக தனியாக நின்று விட்டால் நாம் வெற்றி பெறலாம். இதுதான் இந்த அரசியலின் ஒரே வரி விளக்கம். ஆனால் அதை நான் விரிவாக சட்டமன்ற வாரியாகவே கொடுத்துட்டேன் ரிசல்ட்டுகளை அப்படின்னு கொடுக்குறேன். ஆனால் என்ன, நான் ஒருத்தன் தான் என்ன சம்பாதிக்கிறத பற்றியெல்லாம் கவலைப்படாமல் தேர்தல் தேர்தல்னு இடைத்தேர்தலை நோக்கி ஓடுனேன். பிறகு பொது தேர்தலை நோக்கி 6 மாதம் முன்னாடியே ரெடி பண்ணேன். எல்லாம் டைப்பிங் மேட்டர் தான் இப்போயும் இருக்குது. ஏன்னா அப்போ அந்த காலத்தில் A3 seat லாங்காக இருக்கும் டைப்பிங்கு, இப்போ A4 சீட்டு, இப்போ தான் A3, அப்போ A4 சீட்டு நினைக்கிறேன். இப்போ இருக்கிற பேப்பர் அளவு அப்போ இருக்கிறது ரொம்ப லென்த்தாக இருக்கும். அந்த மாதிரி இதில் தான் டைப் அடிச்சிருந்தான். அது தான் இருக்குது, அந்த மெட்டீரியல் தான் கையில் போய் வச்சுருக்கேன். ஆனால் அமைச்சர்களோ மற்றவர்களோ நான் ஆய்வுக்கு ஓடிட்டு இருக்கேன். அடுத்த எலெக்ஷனுக்கு எப்படி ஜெயிக்கணுங்கிறது இடைத்தேர்தலுக்கும் உதாரணத்துக்கு பெண்ணாகரத்துக்கு தேர்தல் அறிவிப்பே செய்யலை. தேர்தல் அறிவிப்பே செய்யாத நேரத்தில் தேர்தல் கமிஷன் அறிவிப்பதற்கு ஒரு மாதம் முன்னதாகவே நான் களத்துக்கு போய் 3 நாள் தான், ரொம்ப இல்லை, 3 நாள் ரவுண்ட் அடித்து தயாரித்து அதுலேயே ரிசல்ட் தெளிவாக கொடுத்துருந்தேன். அதிமுக டெபாசிட் வாங்குறது கஷ்டம். ஏன்னா அதே மாதிரி தேமுதிக பலகீனமாக இருந்தாலும் 10,000 ஓட்டுலேருந்து ஒரு 14,000 ஓட்டு, ஆனால் முதல்ல 20,000 சில்லறை வாங்கியிருக்காங்க. இப்போ 10 to 14. ஏன்னா அழுத்தம் திருத்தமாக அதுக்குன்னு அந்த ஆதரவாளர் நிற்கிறவன் நிற்கிறான், என்ன பணபலம் கொடுத்தாலும் அதை மாற்ற முடியாது போல் அப்படின்னு 4 கட்சி 3 கட்சியுமே பாமக எத்தனை ஓட்டு, பாமக தான் 2ஆம் இடம் பெறும், அது எத்தனை ஆயிரம் வாக்குகள் பெறும்ங்கிற ஒரு முறை கொண்டு சார்ட் அவுட். எப்போ எலெக்ஷன் கமிஷன் அனௌன்ஸே பண்ணலை, சார்ட் அவுட்டை பண்ணி அன்று போய் அங்கே தலைமையிலையும் மற்றவர்களுக்கும் எல்லாருக்கும் கொடுத்துட்டு வந்துட்டேன். பிறகு எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணி நடக்கிறப்ப தான் மந்திரிக்கு போய் செஞ்சு கொடுத்துட்டு வந்தேன். அவர் ஒரு 10 ஊர் பார்த்தாரு. அந்த 10 ஊரையும் இந்த ஊரில் இப்படி வேலை பாருங்கன்னு செஞ்சு கொடுத்தேன். அவர் நம்மளை மரியாதையாக நடத்தினார். என்ன நமக்கு தேவை மரியாதை தான். நானும் மரியாதையாக இன்னும் 5 நையா பைசா கூட நான் யார்கிட்டையும் வாங்கலை, என் கை காசை போட்டு. ஆனால் நான் அன்று பண கஷ்டத்தில் இருந்தேன். இருந்தாலும் நான் கார் எடுத்துகிட்டு போய் செலவு பண்ணி ஏன் கை காசில் லாட்ஜை போட்டு என் கை காசில் பண்ணி தான் அந்த அலைஞ்சி முதல்ல எடுத்த 3 நாள் அப்படித்தான், அந்த பர்டிகுலர் ஏரியாவுக்கு எடுத்து கொடுத்ததும் அப்படித்தான். அதுதான் ஏன்னா அதுதான் நம்ம தலையெழுத்துன்னு நினச்சிக்கிட்டேன். அது என்னுடைய ஆர்வம். ஏன்னா அதுதான் என்ன இதில் முக்கியம். அடுத்தவங்களை நான் இதில் குறை சொல்லலை. அவங்க நினச்சிருப்பாங்க இவன் நல்லா நீட்டாக இருக்கான்னா. நான் டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்த்தேன், ஒரு பாக்கெட்டுக்குள்ளே கடன் வாங்கி செலவு பண்ணுறேன், அது அவங்களுக்கு தெரியுமா? ஏன்னா அவங்க நம்ம இருக்கிற தோற்றமாக ஆள் வந்து இப்போ வயசானதுனால, அப்போல்லாம் ரொம்ப கம்பீரமாக இருப்பேன் ஆள். ஏன்னா அதை பார்த்துட்டு ரொம்ப பெரிய பண்ணையார் போல் இதே இன்றைக்கி பிஜேபியில் இருக்கிற கரெக்டாக அந்த திருமங்கலம் பெண்ணாகர ஆய்வு அன்னைக்கு அந்த அமைச்சர் வீட்டில் இவர் இருக்கார். யார்? விபி துரைசாமி உட்காந்துருக்காரு. ஏன்னா அவர் ஏதோ பணம் நான் ஒன்றும் கேட்கல, அந்த இது கொடுத்தாரு, இந்த 10 கிராம் எடுத்து கொடுத்தாருன்னு வெளியே வர்றப்ப அந்த அமைச்சர் வந்து பணத்தை இப்படி எடுத்து செலவாகுமில்ல, நீங்கள் அங்கேருந்து தேனியிலேருந்துன்னு கொடுக்காருன்னு. நம்ம அண்ணன் சும்மா இருக்காரா? ஆனால் அன்று எனக்கு அவ்வளவு பணம் கஷ்டம்தான். கொடுத்தாலும் திருமங்கலத்துலேயும் கொடுத்தாரு, நான் வாங்கலை, வாங்க மாட்டேன்னு வாங்கவே இல்லை. ஆனால் இங்கேயும் கொடுக்குறப்ப சரி கொடுத்தா வாங்கிக்குவோம், நம்மளும் கடை வாங்கி எத்தனை நாளைக்கு தான் காலத்தை ஓட்டுறது அப்படின்னு நினச்சேன். அவராக கொடுக்குறப்ப இவர் சும்மா, அவர் பண்ணையாருங்க, அவருக்கு என்னங்க வந்தது, நீங்கள் போய் அவருக்கெல்லாம் பணத்தை கொடுத்து அசிங்கப்படுத்துறீங்கன்னு விபி துரைசாமி வார்த்தையை சொல்ல நானும் கௌரவமாக வந்தேன். சொல்கிறேன், இதெல்லாம் வந்து கஷ்டப்பட்டு இது நான் தான் செஞ்சேன். நான் அதுக்காக அந்த அமைச்சரும் மிக நல்ல மனிதர். அவரை ஏன்னா கேட்குறதுக்கு முன்னாடி அவர் பணம் இருந்தாங்க, எதுக்கு அங்கேருந்து அலையிறீங்கப்பா வச்சுக்கோங்க அப்படின்னு தான் சொன்னார். ஏன்னா முதல்ல திருமங்கலம் வாங்காதவனுக்கு கொடுத்தா வாங்கிக்குவான், ஏன்னா நம்மளும் கஷ்டத்தில் இருக்கான். ஏன்னா வாங்கிட்டு என்ன அந்த செலவுக்கு தானே வாங்குகிறோம், வாங்கிக்கலாம்னு நினச்சதை இவர் விபி துரைசாமி கெடுத்து விட்டார். வைங்களேன். சரி, நம்ம தலையெழுத்து கடை வாங்கியே பொழப்ப ஓட்டுறது தான் தலையெழுத்துன்னு ஓட்டினேன். அந்த தேர்தலிலும் துல்லியமாக பகுதி வாரியாக நிறுத்து ஒட்டுமொத்த ரிசல்ட்டு நான் எலெக்ஷன் தேர்தல் கமிஷனுக்கு முன்னாடி என்ன சொன்னனோ அதுதான் வந்தது. சரி, ரைட்டு. அதுக்கடுத்து 2011 நான் போய் கொடுத்தா எல்லாம் வந்து சம்பாத்தியத்தில் தான் ஓடிக்கிட்டு இருந்தாங்களோ ஒழிய எலெக்ஷனை எப்படி அவங்களுக்கு என்ன எல்லார் மனதில்னா 300 300 கொடுத்தான், எம்பி சீட்டு 28 தூக்கிட்டான், ஏது இலங்கை தமிழர் படுகொலை அதிருப்தியிலும் நம்ம தூக்கிட்டான். இனி இது ஒரு பெரிய விஷயமா அதே 300 400 கொடுத்து சட்டமன்றத்தில் ஜெயிச்சுட்டு போகலாங்கிற ஒரு எண்ணம் அழுத்தமாக எல்லாருக்கும் வந்துருச்சு. ஆனால் ஆய்வாளனா காசு கொடுத்தாலும் வேலைக்காகாது, தேமுதிக அதிமுகவுடன் போயிட்டாங்கிறது எனக்கு தெரிந்தது. அதனால தான் 3 விதமான ரிசல்ட்டு போட்டு சார்ட் போட்டே கொடுத்தேன். ஆனால் யாரும் அதை கண்டுகொள்ளவே இல்லை. தேர்தல் வந்து விட்டது. வந்தவுடன் பிறகு கடைசி நேரத்தில் போய் ஏதோ முயற்சி பண்ணுறாங்க, அவர் வரல. இதே இது முதலையே முயற்சிகளை பண்ணியிருந்தால் அவர் வந்திருக்கலாம், அல்லது அவரை தனியாக நிற்கும்படி செய்திருக்கலாம். அந்த வியூகங்களை இவர்கள் செய்யவில்லை. செய்ய விடாமல் முட்டாள்தனத்தை பண்ணினார்கள். இதுதான் நடந்தது. இது தவிர பார்த்தீங்கன்னா நீங்கள் இது எடுத்துக்கங்களேன், யார் அதாவது கடைசியில் அது நான் என்ன ரிசல்ட்டை டைப் அடித்து கொடுத்துருந்தனோ 6 மாதம் முன்னாடியே 3 விதமான ரிசல்ட்டு, அதே மாதிரி 200 சீட்டை அவங்க எடுத்தாங்க. தொகுதி முதற்கொண்டு ஒரு மண்டலத்தில் மதுரை மண்டலம் இத்தனை தொகுதி அதிமுக தேமுதிக கூட்டணி வரும்னு சட்டமன்ற வாரியாக எழுதியிருந்தேன். தொகுதினா நம்பர் இல்லை, சட்டமன்றங்களின் பெயர் முதற்கொண்டு தயாரிச்சிருந்தேன். அதுதான் ரிசல்ட்டாக அப்படியே வந்துச்சு. நான் அவ்வளவு துல்லியமாக பண்ணியிருந்தேன். ஆனால் இவங்க கேட்கல, தோத்தாங்க. ரைட்டு. அதுக்கடுத்து 2016க்கு 2014 எம்பி தேர்தலில் முடிஞ்ச உடனே படுதோல்வி தெரியும். அப்போ டிசம்பர் 2014 டிசம்பரில் போய் எந்தெந்த கட்சிகளை கூட்டணியில் சேர்க்க வேண்டும், எந்தெந்த கட்சிகளை கூட்டணியிலிருந்து வெளியேற்ற வேண்டும். காரணம், அன்று மத கட்சிகளும் ஜாதி கட்சிகளும் மட்டுமே கூட்டணியில் இருந்தன. அதில் கணிசம் எல்லாத்தையும் வெளியே தூக்குங்கன்னு அந்த இது எல்லாமே கொடுத்து ஒரு 20-23 பக்கம் நினைக்கிறேன் ஒரு ஆய்வு கட்டுரையை தயார் பண்ணி போய் சென்னையில் கலைஞர்கிட்ட கொடுக்கறதுக்கு போனேன். அவர் PA. Shanmuganathan, அவர் ரொம்ப intellectual, very intelligent, brilliant man. யாரையும் பெரும்பாலும் மதிக்க மாட்டார். நான் அன்றைக்கி புது அறிமுகம், அசால்ட்டாக பார்த்துட்டு இப்படியே பார்த்தார், பெரட்டார். படிக்க படிக்க அவர் ஒரு வரி விடாமல் 23 பக்கத்தையும் படித்தார். படிச்சுட்டு தான், ரொம்ப அருமையாக பண்ணியிருக்கீங்க தம்பி, நிச்சயம் கலைஞர் இன்னைக்கு கொஞ்சம் உடம்பு முடியல, எந்த லெட்டர்னாலும் முக்கிய லெட்டர் நான் தான் வாசித்து காமிப்பேன், இதை நிச்சயம் அவருக்கு அப்படியே அவர் பார்வைக்கு வச்சு கம்ப்ளீட்டாக வாசித்து அவர் காமிட்டீங்கன்னா கற்ற நல்லா அருமையாக பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொன்னார். அதாவது தேர்தல் வியூகம் 2016க்கு எப்படி இருக்க வேண்டும் என்பதில் அதில் இருந்தது. வந்துட்டு அன்றைக்கு பார்த்து அவர் இல்லை, இன்றைய முதல்வர் ஊரில் இல்லை. அதனால் அவர் எப்பயும் அவர்கிட்ட தான் கொடுப்பேன், எனக்கு நெருக்கம் அவர் தான். அவர் இல்லாததுனால சரி கலைஞருக்கு ஒரு காப்பி கொடுத்துருவோம், அடுத்த வாரம் வந்து இன்றைய முதல்வரிடம் கொடுக்கலான்ட்டு அன்றைக்கி என்ன ட்ரெயின் டிக்கெட் போட்டு வச்சுருந்தேன். அதனால் நைட் ரிட்டர்ன் வந்தேன். வர்றப்போ தான் இந்த ஆக்சிடெண்ட்டு, திண்டுக்கல்லில் இறங்குறப்ப தடுமாறி விழுந்து காலும் உடஞ்சி தண்டு வடத்தில் மேஜர் சர்ஜரி. ஆக எனது உழைப்பும் அந்த இயக்கத்திற்கு, எனது உடல்நிலையும் பாதிக்கப்பட்டது அந்த இயக்கத்திற்காக நான் உழைத்ததால். ஆனால் அந்த நன்றியினை அந்த இயக்கம் சிறிது கூட எனக்கு காட்டவில்லை பிற்காலங்கள். ஏன்னா சரி ரைட்டு, ஏன்னா அது சரி அதை விடுங்க, அதுக்கு என்னை காட்டினா காட்டினாங்க. ஏன்னா எனக்கு நான் துரோகம் அனுபவிச்சது கட்சின்னு இல்லை, பல தனிநபர்களிடம் நான் துரோகத்தை அனுபவித்திருக்கிறேன். அதனால் என் வாழ்க்கை அப்படிப்பட்ட வாழ்க்கை, என் ராசி அப்படிப்பட்ட ராசி, சரி இருக்கட்டும். ஏன்னா ஆனால் நான் இதை சொல்ல வர்றது அந்த வியூகத்தை மட்டும்தான் சொல்ல வரேன். கொடுத்துட்டேன் இல்லையா, விழுந்துட்டேன். விழுந்து 6 மாதம் 8 மாதம் எங்கேயும் போக முடியல. அவ்வளோ பெரிய மேஜர் சர்ஜரிகள். அப்போ ஸ்பைனல் கார்டு சர்ஜரி பண்ணிட்டேன். பண்ணி நடக்கவே முடியல. ஒவ்வொரு எட்டும் அப்படியே ஒரு 2 நிமிஷம், ஒரு 8 எடுத்து வைக்கணும்னா ஒரு நிமிஷம் குறைஞ்சது ஆகும். அப்படியே காலை ஸ்டாண்ட் பண்ணி அப்படி ஒரு இக்கட்டு. ஆனால் அப்பையும் என் மனசு பொல்லாத மனசு சும்மா இருக்குமா? எலெக்ஷனை பற்றியே திங்க் பண்ணிகிட்ருக்கு, அப்சர்வேஷன் பண்ணிகிட்ருக்கு. பண்ணுறப்போ ஒரு விஷயம் எனக்கு நல்லாவே தெரிந்தது. அந்த சார்ட்டை ப்ரிப்பேர் பண்ணுறேன். எப்படி எப்படிலாம் கூட்டணிகள் அமைந்தால் எப்படின்னு ஒரு சார்ட் போடுறேன். 5 டைப்பில் போடுறேன். 11க்கும் 3 டைப்பில் போட்டேன். இதுக்கு 5 டைப்பில். ஆனால் அன்றைக்கி எந்த கட்சியும் யாரோடையும் சேரலை, எல்லாம் அவங்க அவங்க நிற்கிறாங்க. அதனால் 5 டைப்பில் அந்த கூட்டணி அமைப்பு போட்டு அதுக்குரிய ரிசல்ட்டு எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி இப்படி கூட்டணி இருந்தால் தான் ஜெயிக்க முடியும். அதில் ஒரே வரி தான் சிம்பிள். அந்த எப்படி கூட்டணினா, தேமுதிக திமுகவுடன் இருந்தால் தான் வெற்றி என்பது உறுதிப்படும் என்கிறது அதில் வரும். எத்தனை சீட்டு. அதே இது தேமுதிக தனியாக நின்றுவிட்டால் அண்ணா திமுக 135 சீட்டு வாங்குங்கிறது அது டைப் 2 ஷார்ட். 5 விதமாக சார்ட் போட்டேன். கடைசியில் அதுதான் நடந்துச்சு. இதையெல்லாம் போய் டிசம்பரில் கொண்டு போய் கொடுக்குறேன். கொடுத்தா டிசம்பரில், ஏன்னா அந்த உடல்நிலை சரியில்லை, அது வரைக்கும் போகலை சென்னைக்கு. இருந்தாலும் சார்ட்டை ரெடி பண்ணி டைப் அடிச்சுட்டு காப்பியில் எடுத்துக்கிட்டு கொண்டு போய் கொடுக்குறேன். அன்றைக்கு அறிவாலயத்தில் கோல வச்சு கொண்டு இருக்கிறவர் RS Bharathi. அவர்கிட்ட கொடுக்குறேன். அன்றைக்கும் தளபதி அவர் இல்லை, யார் தளபதி ஊரில் இல்லை, அவர் இன்றைய முதல்வர். அதனால் அன்று அவர் கையில் கொடுக்க முடியாமல் இவர் நான் கொடுத்துட்றேன் இன்றைக்கி அவர் அப்படித்தான் ஒரு வரி விடாமல் படிச்சுட்டு அருமையாக பண்ணியிருக்கீங்க, ஏன்னா விஜயகாந்த் வர மாட்டேங்கிறாரு, என்ன பண்ண அப்படிங்கிறாரு. இப்படி பேச்சு போயிருக்கிறப்ப தான் நான் சில கட்டுரைகளை கொடுத்து அவர்கள் நன்மைகளை எடுத்து கூறி அழைத்து பார்க்கட்டுமா, ஏன்னா அந்த கட்சியில் இருக்கிற சிலர் கூட நமக்கு பழக்கம் இருக்குது, அது மூலமாக முயற்சி பண்ணி பார்க்கட்டுமான்னு கேட்குறேன். நல்ல வேலை பண்ணுங்கிறார். இல்லை தளபதிகிட்ட பெர்மிஷன் கேட்டுட்டு பண்ணுறேன் அப்படின்னு. ஏங்க என் மேலே நம்பிக்கை இல்லையா? நீங்கள் இன்றைக்கே ஆரம்பிங்க வேலையை. ஏன்னால் அந்த டிசம்பர் அதற்கு முன்னாடி 6 மாதம் கனிமொழி, தயாநிதிமாறன் போன்ற உயர்மட்ட பிரமுகர் பூரா அலைஞ்சி செருப்பே தேஞ்சு போச்சு அவங்களுக்கு. விஜயகாந்த் இந்த பக்கம் வரல. இவர்கள் வந்து அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா, இது வந்து சிக்கலானது, அவர் தலைவர்கிட்ட கேட்டுட்டு போகிறேன்னா இவர் நான் இன்றைக்கே சொல்லிடுவாங்க, அவர் கடலூர் போயிருக்காரு, நாளைக்கு வந்துடுவார். நான் ஏன்னா அன்னைக்கு அவர் ரொம்ப அதிகாரத்தில் இருந்தார். தலைவரை தினமும் சந்தித்து பேசும் அதிகாரத்தில் அவர் அன்றைக்கு இருக்கிறார் RS Bharathi. அதனால் சரிதான் அவர் சொன்னால் சரிதான் வந்து கட்டுரைகளை தயார் பண்ணுறேன். என்ன இப்போ தேமுதிகவுக்கு எப்படி உங்களுக்கு நல்லதுங்கிறத தயார் பண்ணி அந்த கட்டுரைகளில் திமுகவுக்கும் நல்லது, உங்களுக்கும் நல்லது, எப்படி அதே இது நீங்கள் தனியாகவோ மக்களுக்கு அந்த மாதிரி தனி கூட்டணி அமைத்தால் உங்கள் எதிர்காலம் என்னன்னு இந்த எல்லா விஷயத்தையும் அனலைஸ் பண்ணி கொடுக்குறேன். அது ஒரு பெரிய ப்ராசஸ், அது வேண்டாம். ஆனால் அப்படி அவர்களை அழைத்தும் வந்தாயிருச்சு. ஏன்னா அவர்களும் வந்து விட்டார்கள் ஒரு கட்டத்துக்கு. வந்ததை அவமானப்படுத்தியது திமுக தான். அது யாருன்னா, அன்று வந்து அந்த அந்த கட்டத்துக்கு ஒரு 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 வருஷம், அதாவது எம்பி தேர்தல் படுதோல்வி அடைஞ்சாருங்க இல்லையா? அடைஞ்ச உடனே பிரசாந்த் கிஷோரிடம் பணியாற்றிய சுனிலை கொண்டு வந்து இங்கு வைத்து கொண்டார்கள். அந்த சுனிலின் ஐடியா தான். இந்த சுனிலின் தோல்வியை குறிக்கத்தான் நான் இவ்வளவு கூறுறேன். சுனில் தான் என்ன சொல்கிறார், சபரி அவர் உயர்மட்ட குடும்ப மெம்பர்கிட்ட என்ன சொல்லியிருக்காரு, விஜயகாந்தே தேவையில்லைங்க, அந்த ஆள் எதுக்கு நம்ம வளர்த்து விட, விஜயகாந்த் இல்லாமையே இந்த தடவை வெற்றி உறுதி என்று ஐடியா கொடுத்தவர் சாட்சாத் இந்த சுனில் தான். அவர் பேச்சை கேட்ட அந்த குடும்பம், தலைமை குடும்பம் தான் ஒரு பக்கம் கலைஞர் அழைத்து கொண்டு இருக்கிறார். ஆனால் இங்கே இந்த குடும்பம் புறந்தள்ளி தள்ளிவிடுகிறது. இதுதான் 2014 அப்பட்டமாக நடந்த விஷயம். அதன் முழு சாட்சி நான் தான். ஏன்னா நான் என்னைக்கு பொய்ங்கிறது ஒரு வரி கூட சொல்ல மாட்டேன். இது நடந்தது 100% உண்மை. பரவாயில்ல. ஆனால் அந்த விஜயகாந்த் தரப்புக்கு என் மேலே கோபம் கூட இருக்கும். நம்மளை வலிய வலிய கட்டுரைகளை கொடுத்து இது நல்லது அது நல்லதுன்னு கூப்பிட்டுட்டு இப்படி நம்மளை கேவலப்படுத்திட்டானேங்கிற கோபம் இன்றைக்கி வரைக்கும் கூட இருக்கும். நம்மளால் அவங்கள சந்திக்கவும் முடியல. நான் அதை பற்றி, ஏன்னா என்கிட்ட நேர்மை இருந்தது. உன் கட்சியில் இருந்தவங்க சோரம் போனால் அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அந்த கூட்டணியில் ஈடுபட்டவங்க பூரா திமுக கூடி வந்துட்டேன். ஆனால் நான் வந்து அதில் எந்த பங்களிப்பும் பாவமும் எனக்கு கிடையாது. ஏன்னா நான் என்றும் நேர்மையாக இருக்க விரும்பினேன். அந்த முயற்சியை இவர்கள், அது எனக்கு அவமானம் தான். என்னை வந்து கூட்டுவான்னு என்னை இப்படி தொங்கிட்டு இப்போ அடுத்தடுத்த ப்ராசஸ் அந்த 1.5 மாதத்தில் என்னை மாறி மாறி போகிறப்பெல்லாம் என்னாச்சு என்னாச்சுன்னு உயிரை எடுக்கிறாங்க. யார்? இதே TK Elangovan அந்த இதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி எப்படியாவது முடிச்சிருங்க சீனிவாசன் அப்படி. அவர் நல்ல மனிதர், அவரை நான் குறை சொல்ல மாட்டேன். ஆனால் தலைமை குடும்பம் மாற்றி முடிவெடுத்தால் அவர்கள் என்ன செய்ய முடியும்? ஆனால் இப்படி ஒரு எண்ணம் இவர்கள் வைத்திருப்பார்கள்ங்கிறது வெளி உலகத்துக்கே தெரியல. கலைஞர் தான் கூட்டணி, கலைஞரும் கனிமொழியும் கூட்டணிக்கு விரும்புகிறாங்க. இந்த குடும்பம் சுனிலின் பேச்சை கேட்டுக்கிட்டு உறுதியாக ஜெயிப்பான் இவ்வாறு முடிவெடுக்கிறார்கள். இதில் நான் நடுவில் பொல்லாதவனாக பகடக்காயாக கேவலப்பட்டது தான் எனக்கு மிச்சம். சரி, அப்போயாவது ஜெயிச்சா பரவாயில்ல, நான் கொடுத்த சார்ட்டு பிரகாரமே ரிசல்ட் வந்தது. அந்த சார்ட்டு இன்றைக்கி இருக்குது, அன்று தயாரித்த சார்ட்டு தான் இன்றைக்கி இருக்குது. ஜெயலலிதா மீண்டும் முதல்வராக. ஆக சுனில் செய்தது இவ்வளவு பெரிய அந்த பிழை. அன்று எளிதாக ஆட்சிக்கு வந்திருக்க வேண்டிய, நிறைய பேர் சொல்லுவாங்க விஜயகாந்த் வரல வரலன்னு, அதெல்லாம் பொய்யான தகவல். அவர்கள் ரெடியாகி வந்தார்கள். என்னிடம்தான் கேள்விகள் கொடுக்கப்பட்டன. அந்த கேள்விகளுக்கு திமுக தரப்பில் பதில் தரப்படவில்லை. இது உயர்மட்டம் மட்டுமே தெரிந்த விஷயம். அதில் ஈடுபட்ட எனக்கும் தெரியும். ஏன்னா காலங்கள் மாறிடுச்சு, சொல்லிட வேண்டியதானே, இதில் என்ன இருக்குது? ஏன்னா நான் எங்கேயும் எவங்கிட்டையும் 5 நயா பைசா ஆதாயம் நான் வாங்கலை. ஏன்னா நேர்மையாக அப்போ வந்து எனக்கு அந்த ஸ்டாலின் மேலே ஒரு வேகம், ஒரு ரொம்ப பற்று உண்டு. அவர் எப்படியாவது இந்த 11 தான் தோத்துட்டாங்க நம்ம பேச்சை கேட்காம, இப்போ எப்படியாவது அவரை இந்த கூட்டணி அமைச்சு முதல்வர் ஆக்கிறணுங்கிற ஒரு வேகம் எனக்கு இருந்தது. அதற்காகத்தான் நான் நடக்கவே முடியல. அதோட 6-7 தடவை தேனிக்கும் சென்னைக்கும் ட்ரெயினில் பயணித்து பயணித்து மிக கடினமான எனக்கு அன்னைக்கு உடல்நிலை, நடக்க முடியலன்னா பார்த்துக்கங்களேன். அதோடு இவ்வளவு வேலைகளை நான் செஞ்சேன். ஏன்னா செஞ்சு இது தோல்வி ஆன உடனே கூட திமுக கட்சிக்காரங்க கூட வருவாங்க இல்லையா, எனக்கு துணைக்கு, பாதுகாப்புக்கு இதுக்கு. ஏன்னா நடக்கவே முடியலையே, ட்ரெயினில் ஏற இறங்கவும் முடியாது, ரொம்ப பிடிச்சி தான் ஏறணும், அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. அப்போ அந்த கடைசி நாள் அந்த தோல்வி ஏற்பட்டவுடன் சொன்னேன். கூட வந்தவர் முருகேசன். அந்த பேட்டியில் நான் ப்ரெஸ் கிளப்பில் கூட பக்கத்தில் அவர் நண்பர். இன்றைக்கி நான் கட்சியில் இல்லை, அவர் கட்சியில் தான் தெரிகிறாரு. தீவிரமாக இல்லைன்னு வைங்களேன். ஆனால் நான் தான் விலகிட்டேன். அமைச்சர்கிட்ட சொல்லிட்டு தானே நான் ஒதுங்கிறேன், எனது அறிவாற்றலுக்கு எந்த வாய்ப்பும் இல்லை, இங்கே வந்து அடிமையெல்லாம் தெரிய எனக்கு இஷ்டம் இல்லை என் நாலேஜுக்குன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அந்த பிறப்பு பூரா அன்றைக்கி ப்ரெஸ் மீட்டில் கூட கூட தற்செயலாக உட்காந்தார். அவர்கிட்ட தான் அன்றைக்கி சொல்கிறேன், இந்த மாதிரி இந்த முயற்சி தோல்வி அடைஞ்ச உடனே இவர்கள் விஜயகாந்தை நிராகரிக்கிறாங்க. அவர்கிட்ட என்ன சொல்கிறேன் தெரியுமா? முருகேசா, திமுகவுக்கு 7.5 பிடிச்சிருக்கு, நான் என்ன முயற்சி பண்ணி என்ன பண்ணேன், தோக்க போகிறானுங்க, நம்ம என்ன செய்ய முடியும்? நான் 2 மாதம் என் உடல்நிலையை பொருட்படுத்தாமல் இவ்வளவு நாயை அலைஞ்சி ஏன் பொருளாதாரம் அன்றைக்கி அவ்வளோ, ஏன்னா இப்போ மெடிக்கல் செலவு ஏகப்பட்ட செலவு, நான் ஏற்கனவே கடன், அரசியல் அரசியல்னு கடனாளியாக இருந்தேன். அந்த கடனோட மெடிக்கல் மருத்துவ கடன் அதில் பத்தாதுன்னு இந்த 1.5 மாதம் அலைஞ்சதுலேயும் ஒரு 1 லட்சம் 1.5 லட்சம் காலி, திரும்பவும் கடனுக்கு மேல் கடன். சரி, என் தளபதி இப்படி ஆகட்டும், ஆனால் இவனுங்க 7.5 பிடிச்சி, இப்படி தான் சொன்னேன், இவங்களுக்கு 7.5 பிடிச்சிருக்கு, தோக்க போகிறானுங்க. சரி, நான் பேசாமல் போய் வீட்டில் படுக்க போகிறேன், நான் என்ன செய்ய அப்படின்று விட்டு வந்தது தான். பிறகு சென்னை பக்கமே நான் போகலை. முடிவுகள் வந்தது, நான் என்ன சார்ட் போட்டேனோ அதுதான் வந்தது. ஆக சுனிலின் பேச்சால் அன்று தோற்றார்கள். சரி, ரைட்டு, ஃபஸ்ட்டு ஃபெயிலியரா. சரி, அதுக்கடுத்து இப்போ 19 சுனிலுடைய பங்குன்னு இல்லை, ஏன்னா எதிர் அலை, பயங்கரமான அலை, ஜெயிக்கிறாங்க. இவங்க அந்த சுனிலை கூட வச்சுக்கிட்டு இருந்திருக்கலாம். என்ன நினச்சாங்களோ பிகே போட்டு வந்துட்டாங்க. சுனில் வந்து இங்கே சைலண்ட்டாக ஒர்க் பண்ணுறார். ஏன்னா அங்கேருந்து உடனே இங்கே ஓப்பனாக ஒர்க் பண்ண முடியாதனால அதிமுகவுக்கு சைலண்ட்டாக ஒர்க் பண்ணி கொடுக்குறாரு. திரும்பவும் சுனில் செய்யும் அதே தவறு என்ன தெரியுமா? உண்மையிலே அன்றைய களம் கடைசி 6 மாதத்தில் எடப்பாடி மாற்றி அமைத்து விட்டார். 2-3 விஷயம். ஒன்று, 7.5% ஒதுக்கீடு, வன்னியருக்கான 10.5%, நகைக்கடன் தள்ளுபடி, வங்கி கடன் தள்ளுபடின்னு, நகைக்கடன் இல்லை, கூட்டுறவு வங்கி கடன் தள்ளுபடி, இப்படி பல அதிரடிகளை செய்து களத்தின் போக்கையே மாற்றிவிட்டார். இவர்களோ அதுதான் அந்த கட்டத்தில் நான் சொல்கிறேன் இல்லையா, இந்த கரெக்டாக எலெக்ஷனுக்கு ஒரு வருஷம் முன்னாடி இருந்து இந்து மத கடவுள்களை நிந்திக்கும் போக்கு அதிகரித்து வந்தது. திமுக சார்ந்த உப அமைப்புகளிலும் திமுகவிலும், ஏன் முதல்வர் ஸ்டாலினே தவறான விதத்தில் இஸ்லாமிய வீட்டு கல்யாணத்தில் போய் தப்பாக பேசினார். இந்த மாதிரி விலைகள்லாம் மக்களிடையே கொந்தளிப்பை ஏற்படுத்தி தான் அதை அப்சர்வ் பண்ணி தான் அந்த அமைச்சர், மத்திய மாவட்ட அமைச்சருக்கு ஃபோன் அடித்து, அண்ணே நிலைமை 200 சீட்டுக்கு மேலே ஜெயிக்க வேண்டியது கீழே வந்துட்டு இருக்குன்னே, என்னதான் நடக்குதுன்னு சொல்ல, பிறகு அவரை கூப்பிட்டாருன்னு சொன்ன இல்லையா, நேராக போகிறேன் பண்ணி 160 சொன்னேன் இல்லையா. இந்த காலகட்டத்தில் அந்த அப்போ நான் போட்ட சார்ட் ஒன்று போட்டேன். போட்டதில் வந்து 140க்குள்ளே தான் வர்ற மாதிரி தான் இருந்தது முதல்ல அந்த சார்ட் போட்டப்போ. அது போட்டது டிசம்பர்லேயே போட்டுடுறேன். அந்த சார்ட்டு போட்டது 140 தான் வர்ற மாதிரி இருந்தது. ஆனால் அந்த தவறு எப்படி மாற்றி அமைக்கப்பட்டதுன்னா, இவர் இங்கே சுனிலுக்கும் தேமுதிகவுக்கும் என்ன பகைன்னு எனக்கு தெரியாது. இல்லை சுனில் வந்து தேமுதிகவுடைய தொண்டர்கள் எப்படிப்பட்டவர்கள், எப்படி அதன் பலம் இருக்குன்னு அந்த அளவுக்கு புரியலையான்னு தெரியல. சுனிலையும் இது தேமுதிகவையும் புதிய தமிழும் தேவையே இல்லை, வெளியேற்றுங்கள் என்ற ஐடியா கொடுத்த அண்ணன் சுனில் தான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் தான் அப்போ இயக்கிட்டு இருந்தார். அவர் பேச்சை கேட்டு ரெண்டு பேரையும் வெளியேற்றினாங்க. இல்லைன்னா 90 95 சீட்டுகளுக்கு குறையாமல், இல்லை 90 to 100 வரைக்கும் ரீச் ஆகிற நிலைமை வந்திருக்கும். 75லேருந்து 100 சீட்டுகளை நிச்சயம் இந்த கூட்டணி பெற்றிருக்கும். திமுக கூட்டணி மந்திரி சபை அமைக்க வேண்டிய நிர்பந்தத்திற்கு தள்ளப்பட்டிருக்கும். இதுதான் அப்பட்டமான 2021 உண்மை. ஆனால் சுனில் செய்த அந்த காரியத்தால் அதை நம்பி எடப்பாடி தேமுதிகவையும் புதிய தமிழகத்தையும் வெளியே அனுப்பினார். ஆக அங்கும் போய் இங்கே திமுகவை தோக்கடிக்கிறது பத்தாதுன்னு அங்கே ஜெயிக்க வச்சிருக்க முடியாது. 100 சீட்டு வாங்குகிற நிலைமை தான் இருந்தது. அந்த சார்ட்டு நான் வச்சுருக்கேன், டிசம்பரில் போட்டது. ஏன்னா 100 சீட்டு வரைக்கும் வின் பண்ணுற சாய்ஸ் இருக்கிறதா தான் களம் காட்டியது. அதை பார்த்து தான் அவர்கிட்ட அப்பப்போ பிறகு ஆஃப்டர் அந்த மத்திய மண்டல அமைச்சர்கிட்ட சொல்கிறப்ப இவங்க வெளியேறிடுறாங்க. முதல்ல கொடுத்த ரிப்போர்ட்டு 140 தான். இவங்க வெளியேறின பிறகு தான் அந்த 160 வேட்புமனு அன்னைக்கு நான் அவங்க வெளியேறினது எடப்பாடி எவ்வளவோ நல்லது செஞ்சிட்டாருன்னு நம்ம கட்சிக்கு 160 சீட்டு உறுதியாக வரும் அப்படின்னு. காரணம் இவர்களை வெளியேற்றியதனுடைய விளைவு. இதுதான் அன்று நடந்தது. ஆக சுனில் அன்றும் ஒரு மோசமான வியூ அமைப்பாளராகத்தான் தனது திறமையை நிரூபித்துள்ளார். இதுதான் வெளி உலகம் இதை எந்தளவு அறியும் தெரியாது. அவரால் தான் 100 வரை பெறக்கூடிய வாய்ப்பு போனது. திமுக இன்று கூட்டணி மந்திரி சபையில் தள்ளாடி கொண்டிருக்கும் அந்த வாய்ப்பையும் கெடுத்து குட்டிச்சோறாக்கி விட்டது சுனிலின் ஆலோசனைகள் தான். ஆக இவ்வாறாக என்ன இந்த வியூக அமைப்பாளர்கள் தமிழகத்தை பொறுத்தளவில் அவர்களுக்கு மண்ணின் உளவியலும் இந்த மக்களின் உளவியலும் தெரியவில்லை. அதனால் அவர்கள் வெற்றிகரமாக பிகேவாகட்டும் சுனிலாகட்டும் தமிழக மண்ணில் இதுவரை வெற்றிகரமாக செயல்படவில்லை என்பதுதான் எனது ஆணித்தரமான கருத்து. சரி நேயர்களே, பார்க்கலாம். வணக்கம்.